இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருளை எப்படி அடையிறது அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய குலதெய்வத்தின் அருளை பெறுவதற்குண்டான வழிமுறைகள் ரெண்டு இருக்கு.
இருக்கு.
ஃபர்ஸ்ட் விஷயம், உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஆகாத தெய்வங்கிறத விட உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்கிறது வந்து நிறையா இருக்கு.
இப்படி
வந்தீங்கன்னா இந்த நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளார எந்த தடையும் இல்லை அப்படின்னா அந்த நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளார உங்கள் வீட்டில் ஒரு நல்ல செய்தி வரும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருளை எப்படி அடையிறது அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர்த்துக்கு இருக்கு. அதை வந்து நம்ம Jothidar Yugam டீமும் கேட்டாங்க. அந்த வரிசையில் அந்த சீரீஸில் ஒவ்வொரு ராசிக்காக சொல்லிட்டு வரோம். இப்போ வந்து கன்னி ராசிக்கு எப்படி அப்படின்னு பார்த்து பார்க்க போகிறோம். இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய குலதெய்வத்தின் அருளை பெறுவதற்குண்டான வழிமுறைகள் ரெண்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம், உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஆகாத தெய்வங்கிறத விட உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்கிறது வந்து நிறையா இருக்கலாம். சாஸ்தாவாக இருக்கலாம், இல்லை முருகனாக இருக்கலாம், இந்த மாதிரி தெய்வங்கள் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு உங்களுடைய முன்னோர்கள் வழி தெய்வம் அப்படின்னு சொன்னால் அது ஒன்றா அம்பாளா இருக்கும், இல்லாட்டி இந்த காவல் தெய்வங்களாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. இந்த காவல் தெய்வங்கள் உங்களுக்கு குலதெய்வமாக இருந்ததுன்னா அந்த சப்த மாதர்கள், சப்த கன்னிகை, இல்லாட்டி கருப்பண்ண சுவாமி, முத்துக்குமார சுவாமி, இந்த மாதிரி தெய்வங்கள் எதுவானா இருக்கலாம். வீராயி அம்மன், காத்தாயி அம்மன்னு நிறையா இருக்கும். அந்த தெய்வங்களுடைய வரிசையில் நீங்கள் அவங்கள எப்படி அவங்கள சமாதானப்படுத்தி அவங்களுடைய அந்த அருளை உங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய குலதெய்வம் இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று அந்த குலதெய்வ கோயில் அந்த தெய்வம் என்னங்கிறத அனுஷ்டித்து அதை பார்த்து தெரிந்து கொண்டு அந்த தெய்வத்துக்கு உண்டான ஆயுதத்தை அங்கே வாங்கி பிரதிஷ்டை பண்ணணும். அதாவது என்ன அங்கே வாங்கி பிரதிஷ்டை பண்ணணும்னா, இப்போ நீங்கள் லெட்டஸ் அசியூம், ஒரு பொதுவாகவே இந்த குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வமாக இருக்காது. அதே மாதிரி நம்ம நார்மலாக வழிபடக்கூடிய பெருமாளோ சிவனோ அந்த மாதிரிலாம் இருக்காது. உங்களுக்கு குலதெய்வமாக இருக்கக்கூடிய தெய்வம் வந்து ஊருக்கு வெளியில் இருக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். கொஞ்சம் அது வந்து உக்ர தெய்வமாக இருக்கும், நல்ல கருப்பு கலரில், அதாவது எப்படின்னா ஆக்ரோஷத்தன்மையோடு இருக்கும். ஸோ அந்த தெய்வத்துக்கு வந்து சூலாயுதம், வேல் இதெல்லாம் ஆயுதமாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்யும்போது ரெண்டு விஷயம் பண்ணணும். ஃபஸ்ட்டு விஷயம், அந்த குலதெய்வம் கோயிலுக்கு சென்று அது என்ன வழி தெய்வம்னு பார்த்துட்டு அந் அங்கே இருக்கக்கூடிய ஆயுதம் எதுவோ அதை இரும்பில் வாங்கி அடித்து இரும்பில் அடித்து அங்கே பிரதிஷ்டை பண்ணணும். நீங்கள் அந்த கோயிலுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கணும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த தெய்வம் அது அதுக்கு கணக்கு இருக்குது. இவ்வளோ ஹைட் இருக்கணும். இப்போ ஒரு வேல் வாங்கி கொடுக்குறீங்க, இல்லை ஒரு சூலாயுதம் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா இவ்வளோ ஹைட் இருக்குது, இவ்வளோ வெயிட்டில் இருக்கணும், இவ்வளவு அங்குலத்தில் இருக்கணும்ன்ட்டு அங்கே சொல்லுவாங்க. அந்த கோயிலில் நீங்கள் கேட்கணும். அங்கே கோயில் உற்சவம் நடக்கும்பொழுது இதை செய்ய வேண்டும். அந்த உற்சவத்தில் உங்களுடைய வேலை நீங்கள் சுமந்துட்டு போயிட்டு அங்கே வந்து அந்த தெய்வத்துக்கு சமர்ப்பணம் பண்ணணும். அந்த தெய்வ அந்த அந்த வேலுக்கோ அந்த அந்த ஆயுதத்துக்கு வந்து பால் அபிஷேகம், நெய் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், இது மூணு பண்ணணும். ஏன் அப்படின்னா இது மூணு சாந்தப்படுத்தும். கூடவே நீங்கள் வந்து அந்த தெய்வத்துக்கே வந்து தேன் அபிஷேகம் பண்ணணும், இளநீர் அபிஷேகம் பண்ணணும். இதை பண்ணிட்டு அந்த அந்த ஆயுதத்தை வாங்கி அங்கே பிரதிஷ்டை பண்ணி அந்த அந்த கோயிலுக்கு வாசல்லையோ இல்லை அதுக்குன்னு ஒரு இடம் ஒதுக்கி இருப்பாங்க, அந்த இடத்துலையோ ஒரு கூட்டமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல அந்த வேலையோ அந்த ஆயுதத்தையோ பிரதிஷ்டை பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த கோயில் அந்த பிரதிஷ்டை பண்ணின இடத்துலேருந்து அந்த மண் எடுக்கணும். மண் கைப்படி மண் எடுத்து ஒரு கவரில் போட்டு ஒரு உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து முடிஞ்சதுன்னா போகும்போதே ஒரு பித்தளை பாத்திரம் பித்தளை பாத்திரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு சின்ன கிண்ணமோ இல்லை பித்தளை மூடி போட்ட பித்தளை பாத்திரத்தையும் எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா இரும்பு கூடாது, இரும்பு கூடவே கூடாதுங்க. தயவு செஞ்சு உங்களை பொறுத்த வரைக்கும், கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இரும்பு பாத்திரங்களை தவிர்ப்பது நல்லது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுலேயும் இரும்பு இருக்குது. அதனால் இரும்பு பாத்திரங்கள், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லாம் அவாய்ட் பண்ணணும். நீங்கள் பித்தளை பாத்திரம் இல்லாட்டி செம்பு பாத்திரம், காப்பர் பாத்திரம், இதை வந்து ஒரு சின்ன கிண்ணம் நிறையாலாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஏன்னா நீங்கள் பித்தளை பாத்திரம் பெருசு போனீங்கன்னா அதுக்கு விலை ஜாஸ்தி. அதில் மண் கொண்டு வந்தீங்கன்னா, அது ஃபுல்லாக மண் கொண்டு வந்தீங்கன்னாலும் அதுவும் உங்களுக்கு சிக்கல். ஏன் அப்படின்னா அந்த தெய்வத்தை வந்து நீங்கள் தினமும் குளிர்ச்சி படுத்தணும். ஸோ உங்களுக்கு அது கஷ்டமாக போகும். அதனால் நீங்கள் என்னன்னா அந்த பித்தளை பாத்திரமோ இல்லை ஒரு செம்பு பாத்திரமோ இவ்வளோ சின்ன பாத்திரமாக இருக்கணும். உங்களுடைய கைப்பிடி மண் அதில் போட்டால் தங்க தங்குற மாதிரி இருக்கணும். அந்த கைப்பிடி மண்ணை கல்லெல்லாம் எடுத்துட்டு மண் மட்டும், அது செம்மண்ணாக இருந்தால் இல்லை கரிசல் மண்ணாக இருக்கும், அந்த மாதிரி மண் எடுத்து அந்த பாத்திரத்தில் போட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த தெய்வம் இருக்குல்ல, அந்த தெய்வ சன்னதியில் இதை வச்சுட்டு அங்கே அபிஷேகம் பண்ணும்போது அந்த அபிஷேகம் நீர், அபிஷேக நீர், பால், தயிர் ஏதோ ஒன்று அந்த அந்த மண்ணில் விழணும். அந்த மண் அந்த கப் பாத்திரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய மண்ணுக்குள்ளே விழுந்ததுன்னா அந்த பாத்திரத்தை அன்னைக்கு பூஜையை முடிச்சதுக்கப்புறம் அவங்க கிட்ட கேட்டு அவங்களுக்கு உண்டான தட்சணைகளை கொடுத்து விட்டு அங்கே இருக்கக்கூடிய பூசாரியோ பண்டாரமோ இருக்கார்ல, அவருக்கு வேஷ்டி சட்டை துண்டு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து அவருக்கு ஒரு தட்சணையை வச்சு கொடுத்துட்டு அந்த தெய்வத்துக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு தெய்வத்துக்கு வந்து ஏதாவது ஒரு காணிக்கை செலுத்திட்டு அதுக்கப்புறம் இந்த பாத்திரத்தை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும்.
அந்த வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு உங்கள் சுவாமி சந்நிதியில் வைக்கும்போது அந்த சுவாமி சந்நிதியில் கிழக்கு முகமாக வைக்க வேண்டும். வடக்கு முகமாக வைக்கலாம், இல்லாட்டி கிழக்கு முகமாக வைக்கலாம். மேற்கு முகம் பார்த்து வைக்கக்கூடாது. கோயில் மேற்கு முகமாக இருந்தாலும் உங்கள் வீட்டில் கிழக்கு முகமாக இருக்கணும். அதாவது கிழக்கு முகமாக வைக்கும்பொழுது நீங்கள் மேற்கு முகமாக நின்று நின்று பிரார்த்தனை பண்ணுற மாதிரி இருக்கும். Which means that உங்கள் கோயிலில் எப்படி நிற்கிறீங்களோ அதே மாதிரி டைரக்ஷனில் நிற்கிற மாதிரி இருக்கும். இப்போது நீங்கள் வந்து கிழக்கு முகம் அப்படின்னா இப்படி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து மேற்கு முகமாக நின்று பிரார்த்தனை பண்ணும்போது உங்கள் கோயிலை நோக்கி பிரார்த்தனை பண்ணுற மாதிரி, கோயிலில் எந்த அளவுக்கு எப்படி நின்று பிரார்த்தனை பண்ணுவீங்களோ அதே மாதிரி நின்று பிரார்த்தனை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த பிரார்த்தனையை உங்கள் வீட்டில் செய்ய துவங்கலாம். அதை வச்சுட்டு நாற்பத்தஞ்சு நாளைக்கு அந்த பாத்திரத்தில் மண் கொண்டு வரீங்க அப்படின்னா, நான் வந்து ஊரில் இருக்கேன் சார், நான் என்ன பண்ணுறது சார்னா, நீங்கள் இதை பண்ணி கொண்டு போயிட்டு இந்த நாற்பத்தஞ்சு நாளைக்கு வந்து அந்த அந்த தெய்வத்துக்கு அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த மண்ணுக்கு வந்து நீங்கள் தினமும் காலையில் ஒரு ஸ்பூன், ஒரு உத்திரணின்னு சொல்லுவாங்க, ஒரு உத்திரணி இல்லாட்டி ஒரு ஸ்பூன் அதில் வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சுத்தமான தண்ணீர் விட்டு அபிஷேகம் பண்ணணும். ஒரே ஒரு ஸ்பூன் தான், நிறைய விடக்கூடாது. ஏன் அப்படின்னா நிறைய விட்டு அது வந்து அந்த தண்ணி வெளியில் வரத்துக்கு போகிறதுக்கு வழி இல்லைன்னா அதுக்கு சிக்கலாக போயிடும். ஒரு ஸ்பூன் தண்ணியை விடணும். அந்த ஸ்பூன் தண்ணி ஒரு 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 ஸ்பூனோ இல்லை ஒரு அரை கரண்டி தண்ணியை விட்டு, சுத்தமான தண்ணீர் விட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த மண்ணுக்கு, அது மண் கெட்டியாகும். அப்போ தான் மண்ணுக்கு தண்ணீர் விட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு அதில் சந்தன குங்குமம் இட்டு விட்டு அதற்கு தூபதீப சாம்பிராணி காட்டி விட்டு நாற்பத்தஞ்சு நாளைக்கு நீங்கள் அதுக்கு தினமும் நமஸ்காரம் பண்ணணும். நம தினமும் நமஸ்காரம் பண்ணி, தெய்வமே அங்கே இருக்கக்கூடிய அந்த சாநித்தியம் இங்கேயும் வரட்டும், எனக்கு எந்த விதமான தடைகளையும் ஏற்படுத்தாமல் கொடு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணணும். இந்த நாற்பத்தஞ்சு நாளில் வந்து நீங்கள் பிரம்மச்சரிய விரதம் இருக்க வேண்டும். நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி தாம்பத்திய உறவை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா அந்த சாநித்தியம் அப்போ தான் வீட்டுக்குள்ளே வரும். உங்கள் வீட்டில் வந்து அந்த பீரியடில் ஏதாவது இறப்பு தீட்டு வந்ததுன்னா நீங்கள் அந்த மண்ணை திருப்பி கொண்டு போய் அந்த இடத்துல கொட்டிட்டு நீங்கள் எந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணீங்களோ அந்த இடத்துலேருந்து மறுபடியும் மண் எடுத்து கொண்டு வந்து அங்கே அந்த சுவாமி சந்நிதியில் வச்சு அபிஷேகம் பண்ணி அபிஷேக தீர்த்தம் அதில் விழுந்து அதை வீட்டுக்கு கொண்டு வந்து மறுபடியும் நாற்பத்தைந்து நாட்கள் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். இப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளார எந்த தடையும் இல்லை அப்படின்னா அந்த நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளார உங்கள் வீட்டில் ஒரு நல்ல செய்தி வரும். ஒன்றா பண வருமானம் ஏற்படும், ஒன்றா சொத்து சேர்க்கை ஏற்படும். திடீர்னு உங்களுக்கு அரசாங்க வழியிலோ அல்லது உங்களுடைய மேல் அதிகாரிகள் வகையிலோ ஒரு நல்ல செய்தி, உங்களை பெருமைப்படுத்தக்கூடிய வகையில் செய்திகள் வரும். அதாவது இந்த மாதிரி செய்திகள் வந்ததுன்னா அந்த தெய்வம் உங்களை உங்கள் வீட்டுக்குள்ளே வருதுன்னு அர்த்தம். இதை வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த பிராமணர்கள்கிட்ட வந்து வைதிக பிராமணர்கள்ட்ட தர்பை இருக்கும். அந்த தர்ப ஒரு தர்ப கட்ட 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 கட்டபில்லுன்னு சொல்லுவாங்க. அதாவது தர்பை நீட்ட நீட்டமாக இருக்கும். அந்த தர்பையை வாங்கி, அதாவது அதை என்னைக்கு வாங்கணும்னா ஒன்றா புதன்கிழமையோ இல்லை வியாழக்கிழமையோ அதை வாங்கிட்டு வந்து அதை நான்காக மடித்து அதை நான்காக மடித்து அந்த மண்ணில் அப்படியே வச்சிடணும். ஒன்றா சொருகினாலும் சரி, இல்லை அது மேலே படுக்க வச்சாலும் சரி, அதாவது நாலு கட்டப்பில்லு வைக்கணும். அதை நீங்கள் ஒரே கட்டை ஒரே ஒரு தர்பையை வாங்கிட்டு வந்து நாலாக ஒடிச்சு கூட அதில் க நகம் படக்கூடாதுங்க, நகம் படாமல் ஒடிக்கணும். அதை வந்து ஒடிச்சு அந்த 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 பாத்திரத்துக்குள்ளே வச்சுட்டு அதுக்கு வே மேலே வந்து ஒன்றா மூடி இருந்தால் மூடியால் மூடிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு துணியை போட்டு அதை மூடி நல்ல ஒரு மஞ்சள் கயிறால் மஞ்ச நூலால் அதை சுற்றி வச்சிடலாம். இதை எப்போ திறக்கலாம் அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் நீங்கள் திறந்தாலும் தப்பு கிடையாது. வெள்ளிக்கிழமையோ இல்லை சனிக்கிழமையோ திறக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் என்னைக்கு அந்த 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 மண்ணை உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தீங்களோ அந்த கிழமையில் மூன்று மாதத்துக்கு ஒரு முறை திறந்து அதற்கு தூபதீப சாம்பிராணி காட்டி விட்டு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு தூபதீப க சாம்பிராணி காட்டி விட்டு வழிபட்டுட்டு வருவதன் மூலமாக குலதெய்வத்தின் அருள் உங்கள் வீட்டுக்குள் வந்து உங்களுக்கு தடைகளற்ற நல்வாழ்வை ஏற்படுத்தி கொடுத்து மன நிம்மதியும் வம்ச விருத்தியும் ஏற்படி ஏற்படுத்தி கொடுக்கும், வியாபார வளர்ச்சியும் ஏற்படும், கடன் பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.